வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ என்னோடய கார்டனில், நான் வச்சுருக்க கார்டனில் தக்காளி செடி வந்து ஆடி மாதமே வந்து போட்டு ஒன்று ஒன்று முளைச்சிருந்துச்சி. அதெல்லாம் வந்து இந்த மழையில், கார்த்திகை மாதம் மழையில் ஒன்று ஒன்று கேன் நட்டு வச்சேன். அது காப்பாற்றி மழையில் காய் வச்சிருக்கு. ஒன்று ஒன்றா அறுத்துருவேன் பழுக்க பழுக்க. இப்போ தான் கும்பலாக பழுக்குது. கீழே இருந்ததெல்லாம் நான் ஒன்று ஒன்று அறுத்துட்டு அதை காமிக்கல. இப்போ வந்து கும்பலாக பழுக்கவே பறிக்கிறது எடுக்கிறேன். அந்தந்த கேன்லேயும் ஒரு ஒரு செடி வச்சுருக்கேன். அப்பப்போ வந்து பாலினேஷன் பண்ணி விடுவேன். அதனால் நல்லா காய் வச்சுருக்கு. பாலினேஷன் பண்ணலன்னா கண்டிப்பாக காய் வைக்க மாட்டேங்குது. இப்போ இவ்வளோ காய் பறிச்சிருக்கேன் பாருங்கள். பழம் பறிச்சிருக்கேன், காய் இருக்குது. இது வந்து ஏற்கனவே பறித்த செடி. இது தனியாகவே வச்சுருக்கேன் ஒரு கேனில் தக்காளி செடி மட்டும். அது 5 செடி வச்சேன், ஒன்று தான் பொழைச்சி பெருசாகி நிறைய காய் கொடுத்துருச்சு, 1 கிலோ கிட்ட. இது வந்து பெங்களூர் தக்காளி. நான் இப்போ பறித்தது வந்து சாதா தக்காளி, நாட்டு தக்காளி. அந்த மாதிரி அந்தந்த கேன்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது, ஒரு ஒரு செடி. நம்ம வந்து கிச்சனில் அரியிற தக்காளியே ஒரு கேனில் போட்டோன்னா முளைச்சிரும். அது கொஞ்சம் உயரமாக ஆனவுடனே நான் எடுத்து பிடுங்கி தனித்தனியாக ஒன்று ஒன்றா நடுவேன். ஒரு ஒரு கேன்லேயும் செடி இருந்தாலும் அதுலேயே ஒன்று நடுவேன். அதில் உயரமாயிட்டு காய்ச்சது தான் இது. இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணி விட்டாதான் காய் வைக்கிது, இல்லைன்னா பூலாம் கொட்டிடுது. அதனால் அப்பப்போ பண்ணுறது நான். ஒரு நாளைக்கு பண்ணி அப்படி கொஞ்சம் லேசாக அமுக்கி விட்டால் போதும். 2-3 நாளைக்கு தொடர்ந்து பண்ணோம்னா அதுக்கப்புறம் வந்து அது காயாக மாறிடும். இது வந்து கனகாம்பரம். கனகாம்பரம் வந்து 2ல் வச்சுருந்தேன், 2 கேனில் வச்சுருந்தேன். ஒன்று வந்து வேர் அழுகி போச்சு மழையில். ஒன்று மட்டும் பெருசாக வந்திருக்கு. இது வந்து கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம். கட்டிங்ஸ் மூலமாகவும் நான் பறித்து ஆன்லைனில் கொடுக்குறேன். அந்த வேர் வந்து மழை நாளில், கார்த்திகை மாதம் மழை நாள்லேயும் மே மாதம் மழை நாள்லேயும் அந்த கிளைக்கு கிளை கணுக்கு கணு வேர் இருக்கும். இந்த தக்காளி செடியே இப்படி தான். இந்த பூவை பார்த்து இந்த மாதிரி லேசாக அமுக்கி விட்டால் போதும். இந்த அமுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி விடணும். பாலினேஷன் இதான். அந்தந்த கேனில் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். இதுதான் நான் வச்சுருக்கிற சின்ன கார்டன். இதுலேயே வந்து எனக்கு தேவையானது 1 2 போட்டு நான் கிச்சனுக்கு தேவையானது நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பெரும்பாலும் தக்காளி வெண்டைக்காய் நல்லா வருது. கத்திரிக்காய் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வருது. ஈஸியாக வர்றது கீரை, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த நாலும் வரும். காய் வகைகள் சரியாக கவனிக்காமையே இவ்வளோ வருது. இந்த ஒரு செடியில் தான் இவ்வளோ காய். ஒரு ஒரு பழமாக பழுக்க பழுக்க நான் வேறு எடுத்துட்டேன், அதெல்லாம் காமிக்கல இப்போது.